வா வா துர்கா, ஏன் தயங்குற? வா.
நில்லுடா. இப்ப எதுக்கு இவளை இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
பெரியமா, துர்கா நம்ம வீட்டுல தானே இருக்கணும். அதான் நான்.
ஏய், வாய மூடுறா. ஊரே கூடி அவருக்கு பரிவட்டம் கட்டுறதுக்கு காத்து கிடக்கும் போது பட்டுன்னு வந்து தட்டி பறிச்சுட்டு போன இவள நாங்க எல்லாரும் சேர்ந்து மணமகளே மருமகளேன்னு வரவேற்கணுமா அசோக்?
பெரியமா, நீங்க என்ன பேசுறீங்க? துர்கா தான் பெரியப்பாவே பண்ணட்டும் தானே சொன்னா. அங்க இருந்தவங்க தானே.
ஏய் போதும் நிறுத்துடா. வக்கீல் கோர்ட்ல வக்காலத்து வாங்குற மாதிரி உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க. யாரடா பேசுனது ஊர்ல? அந்த கௌரி தானே பேசுனா? அத கேட்டு இந்த துர்கா ஜட மாதிரி தானே நின்னுட்டு இருந்தா. ஏண்டா ஜமீன் குடும்பத்துக்கே இந்த தோரம் கெட்டவள மருமகளா கூட்டிட்டு வந்ததே அவருதான்.
அம்மா,
ஆனா அவரையே உன் பொண்டாட்டி அசைச்சு பாத்துட்டாளே.
அத்தை, நான் வேணும்னு எதுவும் பண்ணல அத்தை.
அம்மாடி, நீ எதுவுமே பண்ணல, நீ ரொம்ப நல்லவ. நாங்க எல்லாரும் தான் கெட்டவங்க. இப்ப என் புள்ளைக்கு நான் எதிரி ஆயிட்டேன், நீ ரொம்ப நல்லவளாயிட்டடி. நம்ம எல்லாரையும் பார்த்தா இவனுக்கு கசக்குது.
அம்மா, என்னம்மா இப்படி பேசுறீங்க?
ஏய், நான் எப்படா பேசுறேன்? என்கிட்ட தான் நீ பேசவே மாட்டேங்கிறியே. அந்த ஆதங்கத்துலதான் பேசுறேன். 20 தடவை போன் பண்ண, நீ எடுக்கவே இல்லையே.
அம்மா, நான் வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தேன், அதான்.
நீ ஒரு தடவை கூட போன் எடுக்காததுனால ஒருவேளை உனக்கு அம்மா மேல அக்கறையே இல்லையோன்னு நினைச்சேன். காலையில எழுந்த உடனே சாப்பிட்டியா, தூங்குனியா, தும்முனியா, வந்தியா, போனியான்னு கேட்ட நீ இப்போ இருக்கேனா செத்த நான் கூட பார்க்காம இருக்கியடா. அதான் உனக்கு என்னை விட முக்கியமானவ இவ வந்துட்டாளேன்னு யோசிக்கிறேன்.
நான் வண்டி ஓட்டிட்டு வந்ததில் கவனிக்கல, அவ்வளவுதான்.
இரு இரு, நான் ஊருக்கு கிளம்புறேன்னு உனக்கு சொல்லணும்னு நினைச்சேன். அப்ப கூட நீ பேசலடா.
நீ ஊருக்கு போறேன்னு எனக்கு சொல்லவும் இல்ல. வண்டி ஓட்டிட்டு உன் பொண்டாட்டி அழைச்சிட்டு அவளை கொண்டு போய் ஊர்ல விட்டுட்டு ஊர் கூடி நின்னு பஞ்சாயத்து பேசும்போது கூட நீ என் கூட பேசலையடா. இவ்ளோ நேரம் ஆகியும் நீ எங்க இருக்கியோ என்ன ஆனியோன்னு நான் பேசணும்னு நினைக்கும் போதெல்லாம் நீ பேசலையப்பா. காலையில இருந்து என் கூட பேச உனக்கு ஒரு 10 நிமிஷம் கூடவா உனக்கு கிடைக்கல?
விடுங்க அத்தை, அசோக் இப்ப முழுசா மாறிட்டாரு. இத்தனை நாளா குடும்ப தலைவியா இருந்த அகிலா அத்தை அவருக்கு தலைவலி ஆயிட்டாங்க. அம்மாவா அன்பாவா இருந்த நீங்க இப்ப சும்மாவா தோணுது. எங்க எல்லாரையும் பார்த்தா ரொம்ப வெறுப்பா இருக்குல்ல அசோக்?
அண்ணி ப்ளீஸ், ஏற்கனவே அம்மா கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்க. நீங்க இன்னும் இன்னும் அவங்கள டென்ஷன் பண்ற மாதிரி எதுவும் பேச வேண்டாம். ஆக்சுவலி துர்காவுக்கு ஆபரேஷன் போச்சு, அதனால நான் அவ கூட இருக்கிற மாதிரி ஒரு சூழல், அவ்வளவுதான். மத்தபடி வேற எதுவுமே இல்ல அண்ணி. அவளை தனியா அனுப்பி விட தான் காலையில கேப் அரேஞ்ச் பண்ணேன். ஆனா அந்த டிரைவர் கொஞ்சம் ரேஷா டிரைவ் பண்ணதுனால நானே வண்டி ஓட்டிட்டு வர சூழ்நிலை ஆயிடுச்சு. மத்தபடி யார்கிட்டயும் பேசக்கூடாது, இங்க சொல்லாம வரணும், உங்க எல்லாரையும் டென்ஷன் பண்ணணும்னு எந்த எண்ணமும் எனக்கு இல்ல அண்ணி. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க அம்மா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்கம்மா. நிஜமாவே துர்காவுக்கு பிரச்சனை, அதனால்தான்.
இவ வந்ததுல இருந்தே நமக்கு தான் பிரச்சனை. கணக்கே இல்லாம பிரச்சனை இங்க வந்துட்டு இருக்கு. அன்னைக்கு பிசினஸ் காலியாச்சு, சத்யா செத்து போயிட்டான்னு செய்தி வந்துச்சு, குடும்பமே கோர்ட்டு படி ஏறுற நிலைமை வந்துருச்சு. குத்து விளக்க ஏத்த வந்த இவ கம்பி எண்ணிக்கிட்டு குடும்ப மானத்தை வாங்குற நேரம் வந்துச்சு. இதுக்கப்புறமும் உன் பொண்டாட்டிய நீ தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சுற மாதிரி நாங்களும் கொண்டாடணுமா? ஆ?